இப்ப உங்க jaganmoorthy அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன கேக்குறாங்க, விசாரணைக்கு தானே வரீங்க, எதுக்கு இவ்வளவு போலீஸை கூட்டு வரீங்க?
ம்
நாலு போலீஸை கூட்டுவாங்க, விசாரிச்சுட்டு போங்க, இல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் போங்க, எதுக்காக இவ்வளவு பேரை கூட்டிட்டு வரீங்க? சம்பந்தம் இல்லாம எதற்காக அரசியல் ஆதாயத்திற்காகவோ அல்லது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையை அதை எடுக்கிறீங்களா? எதன் அடிப்படையில எங்க தலைவரை சேர்த்தீங்க? அவர் எங்களுடைய குரலா இருக்காரு, எங்க மக்களுக்காக நிக்கிறாரு, அவர் மீது ஒரு அபாண்ட பழி சொல்ல சொல்லாதீங்கிற அந்த ஆவேச குரலை கேட்க முடியுது.
அப்ப நாலு பேர் யார் அனுப்பிச்சா? போன நாலு பேர் அந்த கடுக்கன் பார்ட்டிக சதுர வெட்டை ஐந்து பேர் போய் தனுஷுடைய தம்பியா எங்க தூக்கிட்டு வந்தாங்க? எங்க? அப்ப போலீஸ் புலனாய்வு எல்லாம் வேலை செய்யலையா? உளவுத்துறை வேலை செய்யலையா? காவல்துறை வேலை செய்யலையா? காவல்துறை கட்டமைப்பை கலைஞ்சு போச்சா? போலீஸை கலைச்சாச்சா? நான் jaganmoorthy கேட்கிறேன், jaganmoorthy ஆதரவாளர் கேட்கிறேன், இந்த ஐந்து பேரை அனுப்பியது யார்? அப்போ காவல்துறையும் தன்னுடைய கடமையை செய்யல. காவல்துறையுடைய முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர்ல அந்த வண்டி நம்பர் பதிவு செய்யப்படவில்லை. வண்டி நம்பர் பதிவு செய்ய இப்ப அவர் எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணீங்க செந்தில? அவர் விசாரிச்சீங்களா? அவர் அவரே தானே எடுத்துட்டு போயிட்டாரா? போலீஸ் ஜீப் எடுத்துட்டு போயிருப்பாரா? அவருக்கு இப்படி ஒரு அதிகாரம் இருக்கா அவருக்கு? இந்த நாலு பேர் யாரு? அஞ்சு பேர் யாரு? கடுக்கம் போட்ட பார்ட்டி யாரு? அவங்க ஏன் போய் தனுஷுடைய தம்பியை கடத்துறாங்க? இன்னைக்கு வரைக்கும் பதில் எல்லாமே சஸ்பெண்ட் சார்.